கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அன்பு தளபதி அவர்களது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநகர் கிழக்கு மாவட்ட பீளமேடு பயனீர் மில் சாலையில் அமைந்துள்ள கோவை மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் உள்ள இரண்டு அங்கன்வாடி மையங்களில் உள்ள நூற்று ஐம்பது குழந்தைகளுக்கு விளையாட்டுப் பொருட்கள், சில்வர் தட்டுகள், வாட்டர் பில்டர், டம்ளர், அங்கன்வாடி பள்ளிக்கு பீரோ, தரையில் விரிக்கும் பாய்கள், கேஸ் ஸ்டவ், குக்கர் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வழங்கினார். மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர் பி. மாரிச்செல்வன் எம்சி, சிங்கை பிரபாகரன் முன்னாள் எம்சி, பீளமேடு பகுதி கழக பொறுப்பாளர் வே. பாலசுப்ரமணியன், துணை அமைப்பாளர்கள் வசந்தகுமார், மில் ரவி, பிரசாந்த் ராமமூர்த்தி, திருமதி கிருபா சபரிநாதன், மோகன், எலக்ட்ரிக்கல் வேலுச்சாமி, ஞானவேல், தேவசகாயம், ராஜேஷ்குமார், ராஜீவ், பாலசுப்ரமணியம், மகதீர், ரியாஸ், வைரமணி, இருபத்தி ஆறாவது வட்டக்கழக பொறுப்பாளர் மாடசாமி, சபரி தன்ராஜ், மாமன்ற உறுப்பினர் திருமதி அம்பிகா, தனபால், சீமான், சுந்தரம், தா. பாலச்சந்திரன், ஜெயபால், சின்னமணி, ராஜேஷ், பிரசன்னா, கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.